Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருள்நிதி நடிப்பில் ரிலீஸ் ஆன டிமான்டி காலனி 2 படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, டிமான்டி காலனி பார்ட் 1 படத்தோட தொடர்ச்சியான கதை தான் இந்த படத்தோட கதையும். இந்த படத்துல படத்தோட ஹீரோனியான பிரியா பவானி சங்கர் ஒருத்தரை லவ் பண்றாங்க. இவருக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சும் அவரையே கல்யாணமும் பண்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹீரோனோட ஹஸ்பண்டுக்கு இருந்த கேன்சர் வியாதி குணமாகிருது. இனி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு ஹீரோனி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோனோட ஹஸ்பண்ட் தூக்கு போட்டு இறந்து போயிருந்தாரு. இதுக்கப்புறம் ஹீரோனி ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருந்தாங்க. அவர் இறந்த 6 வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோனி ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றாங்க. அந்த சமயத்துல ஹீரோனி கிட்ட அவங்க ஹஸ்பண்டோட ஆன்மா ஏதோ சொல்ல நினைக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோனி ஒரு சிலர் மூலமா அவங்க ஹஸ்பண்டோட ஆன்மா கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. இதுக்கப்புறம் நடந்த சம்பவம் என்ன, இந்த படத்துக்கும் டிமான்டி காலனி பார்ட் 1 படத்துக்கும் என்ன சம்பந்தம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், அர்ச்சனா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல பார்ட் 1க்கும் பார்ட் 2க்குமான லிங்கை காட்டின விதம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹீரோவான அருள்நிதி அவரோட ரோலை நீட்டா பண்ணிருக்காரு. ஹீரோனியான பிரியா பவானி சங்கர் ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காங்க. சொல்ல போனா அவங்க தான் இந்த படத்தோட பேக் போன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டரை ரைட்டிங்லயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிருக்காங்க. இது போக படத்துல அருண் பாண்டியன், அர்ச்சனா எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட எண்டிங்ல டிமான்டி காலனி பார்ட் 3 படத்துக்கு லீடு கொடுத்திருக்காங்க. அதுவும் சூப்பரா இருக்கு. அதுலயும் ஒருத்தரை சஸ்பென்ஸ் மாதிரி காட்டி படத்தை முடிச்சிருக்காங்க. அது பார்ட் 3 படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. டிமான்டி காலனி பார்ட் 1 படத்துல அருள்நிதி இறந்த மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்துல அவர் இறக்கலன்னு ஒரு ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். அது ஓரளவு ஓகேவா இருக்கு. சாம்சிஎஸோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல அருள்நிதியோட கேரக்டரை ரைட்டிங்ல இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல ஹீரோனோட ரெஸ்டாரண்ட்ல ஹீரோவும் ஹீரோனியும் மாட்டிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வர சீன்லாம் ரொம்ப லேகிங்காகவும் லென்த்தாகவும் இருக்கு. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படம் ஒரு கட்டத்துக்கு மேல எப்படா முடியும்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு படத்தோட ஸ்கிரீன் பிளே மந்தமா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.